வணக்கம். எழுச்சி தமிழர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களின் அமைப்பாய்த் திரள்வோம் எனும் தொகுப்பிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தலைப்பு தொடர்புகளும் உறவுகளும் உங்களுக்காக வாசிப்பது பாண்டிச்சேரி அபிஷேகப்பாக்கத்திலிருந்து ஆதிசிவன். தொடர்புகளே உறவுகளை உருவாக்கும், உறவுகளே ஒருங்கிணைவை வலுவாக்கும். ஒருங்கிணைந்த உறவின் வலிமையே செயல் வலிமையை பெருக்கும். வலுவான செயற்பாடுகளுக்கு தொடர்புகளும் உறவுகளும் அடிப்படை தேவைகளாகும். தொடர்புகளை பொறுத்தே உறவுகளும், உறவுகளை பொறுத்தே செயற்பாடுகளும், செயற்பாடுகளை பொறுத்தே விளைவுகளும் அமையும். உள்ளூரும் உணர்வுகளும் உருவாகும் எண்ணங்களும் உள்வாங்கும் கொள்கை கோட்பாடுகளும் ஒருவரின் சிந்தனைகள், தொடர்புகள் மற்றும் உறவுகளை தீர்மானிக்கின்றன. தொடர்புகளை தவிர்ப்பதும் தொடர்புகளை அறுப்பதும் தனிமையாதல் மற்றும் அந்நியமாதல் ஆகியவற்றின் அடிப்படையாக அமைகின்றன. நல்லவையோ அல்லவையோ, எத்தகைய தொடர்புகளும் இன்றி தானே விலகி இருப்பதும் அல்லது விலக்கப்படுவதும் தனிமையாதலுக்கு அல்லது தனிமைப்படுத்தலுக்கு வழிவகுக்கும். தனிமையாதலே பிற உறவுகளிலிருந்து வேறுபடுத்தும் அந்நியமாதலை உருவாக்கும். அமைப்பாதலுக்கு முற்றிலும் முரணானவை, எதிரானவை தனிமையாதலும் அந்நியமாதலும் ஆகும். இத்தகைய தனிமையாதலையும் அந்நியமாதலையும் தவிர்ப்பதற்கும் தடுப்பதற்கும் தொடர்புகளே இன்றியமையாதவையாகும். எத்தகைய தொடர்புகள், எதனோடு அல்லது எவரோடு தொடர்புகள், எவ்வளவு கால வரம்புகளுக்கு உட்பட்ட தொடர்புகள் என தீர்மானிக்கப்படுகிற தொடர்புகளிலிருந்தே உறவுகளும் செயற்பாடுகளும் அமையப்பெறுகின்றன. தனிநபருக்கும் தனிநபருக்கும் இடையிலான தொடர்புகள், தனிநபருக்கும் குழுவினருக்கும் இடையிலான தொடர்புகள், தனிநபர் அல்லது ஒரு குழு அல்லது ஓர் அமைப்புக்கும் மக்களுக்கும் இடையிலான தொடர்புகள் போன்றவை எத்தகைய தேவைகளை பொறுத்து அமைகின்றனவோ அவற்றின் அடிப்படையிலேயே அவை சமூகவியல் நட்புறவாகவோ பொருளியல், அரசியல் மற்றும் பண்பாட்டியல் சார்ந்த நட்புறவுகளாகவோ அமையும். தனியொருவரின் நலன்கள், ஒரு குழு அல்லது அமைப்பின் நலன்கள், பரந்துபட்ட மக்கள் திரளின் நலன்கள் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டே தொடர்புகளும் உறவுகளும் தீர்மானிக்கப்படும். இவை தேடிச் செல்வதாகவோ நாடி வருவதாகவோ இருக்கலாம். தனிநபர், அமைப்பு மற்றும் மக்கள் திரள் ஆகியவற்றின் நலன்கள் மற்றும் பாதுகாப்பு போன்றவற்றின் மீதுள்ள ஈடுபாடு மற்றும் பொறுப்புணர்வை பொறுத்தே தேவையான தொடர்புகளும் உறவுகளும் தேடிச் செல்வதாகவோ நாடி வருவதாகவோ அமையும்.
ஒன்றின் மீது எத்தகைய ஈடுபாடு மற்றும் பொறுப்புணர்வு உள்ளன என்பதை பொறுத்தே தொடர்புகளுக்கான உறவுகளுக்கான தேடல்கள் அமையும். ஈடுபாடு இல்லாமல் பொறுப்புணர்வு இல்லை, பொறுப்புணர்வு இல்லாமல் தேடல்கள் இல்லை, தேடல்கள் இல்லாமல் தொடர்புகளோ உறவுகளோ இல்லை. தீவிர ஈடுபாட்டிலிருந்துதான் தீவிர பொறுப்புணர்வு மிகும். தீவிர பொறுப்புணர்விலிருந்து தீவிர தேடல்கள் எழும். இவையே தொடர்புகளையும் உறவுகளையும் விரிவாக்கும், வலுவாக்கும். அத்தகைய தீவிர ஈடுபாடு என்பது என்னுடையது என்கிற உரிமை கொண்டாடுவது அல்லது சொந்தம் கொண்டாடுவதிலிருந்து உருவாவதாகும். எனக்குரியது என்கிற உணர்வு பொதுவாக தன்னலம் சார்ந்ததாகவே அறியப்பட்டுள்ளது. ஆனாலும் அத்தகைய உணர்வே தீவிர ஈடுபாட்டுக்கும் தீவிர பொறுப்புணர்வுக்கும் அடிப்படையானதாக உள்ளது. ஒன்றின் நலன்கள் மற்றும் பாதுகாப்பு அதன் மீதான ஈடுபாடு மற்றும் பொறுப்புணர்வுகளை பொறுத்து அமைவதால் அதற்கு என்னுடையது என்கிற தன்னலம் தேவையானதாகும். எனக்குரியது என்று உரிமை கொண்டாடும் போது அல்லது சொந்தம் கொண்டாடும் போதுதான் அதன் மீதான நல்லவை அல்லவை யாவற்றுக்கும் பொறுப்பேற்கும் நிலை உருவாகும். உரிமையில்லாத சொந்தமில்லாத ஒன்றின் நலன்களை பற்றியோ பாதிப்புகளை பற்றியோ யாரும் பொருட்படுத்தவோ பொறுப்பேற்கவோ வாய்ப்பில்லை. ஒன்றின் ஆதிக்கத்திலிருந்தும் அழிவிலிருந்தும் பாதுகாப்பிலும் பாதிப்பிலும் வளர்ச்சியிலும் வீழ்ச்சியிலும் ஒரு தனிநபருக்கு அல்லது ஓர் அமைப்புக்கு பொறுப்பேற்கும் கடமையானது அதன் உரிமை மீது அல்லது சொந்தம் கொண்டாடும் நிலையை பொறுத்தே அமையும். உரிமையும் சொந்தமும் ஒன்றை நேசிக்கும் தீவிர ஈடுபாட்டிலிருந்து எழும் உணர்வு நிலையாகும். தன்னை நேசிக்கும் ஒவ்வொருவரும் எல்லாம் தனக்கே உரியது என்கிற உணர்வையும், தன் குடும்பத்தை நேசிக்கும் ஒவ்வொருவரும் எல்லாம் தன் குடும்பத்துக்கே உரியது என்கிற உணர்வையும், தன் சாதி, தன் மதம், தன் மொழி, தன் இனம் என தான் சார்ந்த சமூக குழுக்களை நேசிக்கும் ஒவ்வொருவரும் எல்லாம் தன் சாதிக்கே உரியது அல்லது தனது குழுவுக்கே உரியது என்கிற உணர்வை பெறுகிற நிலையும் உருவாகும். தனக்குரியது என்கிற அந்த உணர்வு தன்னலம் சார்ந்தது என்கிற அடையாளத்தை கொண்டிருந்தாலும் அதன் எல்லையும் வடிவமும் தெளிவடையும் போது அதன் பண்பும் பயனும் பொதுநலம் சார்ந்ததாகவே பரிணாமம் பெறும். பொதுநலம் என்பது முற்றிலும் தன்னலம் ஒழிந்தது என பொருளாகாது. தன்னலத்தின் விரிவாக்கமே பொதுநலம் என்பதாகும். நான் அல்லது என் என்கிற தனிநபர் நலமே தன்னலமாகும். என் குடும்பம், என் சாதி, என் மதம், என் மொழி, என் இனம், என் தேசம், என் இயக்கம், என் கட்சி என்கிற உரிமை அல்லது சொந்தம் கொண்டாடுதலும் தன்னலம்தான்.
தனிநபர் நலம் என்கிற தன்னலமானது குடும்பம், சாதி, மதம், மொழி, இனம், தேசம், இயக்கம், கட்சி என்கிற அடிப்படையில் விரிவாக்கம் பெறுகிற போது வரம்புகளும் வடிவங்களும் மாற்றம் பெற்ற தன்னலமாக இயங்கும். ஆனால் இத்தகைய விரிவடைந்த தன்னலத்தின் பண்புகளும் அவற்றால் விளையும் பயன்களும் பொதுநலம் கொண்டதாகவே அமையும். பொதுநலம் என்பது நல்லோருக்கும் தீயோருக்கும் பொதுவானது என்று பொருளாகாது. ஆதிக்கம் செலுத்தி அடக்குமுறைகளை ஏவி சுரண்டி கொழுக்கும் ஆளும் வர்க்கத்திற்கும் அடிமையாய் கிடந்து உழலும் பாட்டாளி வர்க்கத்திற்கும் பொதுவானது என்று புரிந்து கொள்ளுதல் கூடாது. பொதுநலம் என்பதும் ஒரு தரப்பின் நலன்களையும் பாதுகாப்பையும் அடிப்படையாக கொண்டதே ஆகும். ஆதிக்கம் செலுத்துவோர் மற்றும் ஆதிக்கத்திற்கு ஆட்படுவோர் என சமூகம் எப்போதுமே இருதரப்பாகவே எதிரும் புதிருமாக இயங்கிக் கொண்டே அல்லது போராடிக்கொண்டே இருக்கும். ஆகவே பொதுநலம் என்பது இந்த இருதரப்பாருக்கும் பொதுவானதாக கருதிட இயலாது. பாதிப்புக்குள்ளாகும் சுரண்டலுக்குள்ளாகும் ஒரு தரப்புக்குரிய நல்லதையே பொதுநலமாக ஏற்பதால் அதனை அத்தரப்புக்குரிய தன்னலமாகவே அறியலாம். தனிநபர் நலன்களை சார்ந்த தன்னலம் ஒன்றுக்கும் மேற்பட்டோர் அடங்கிய சமூக குழுக்களின் நலன்களை சார்ந்த தன்னலம் என தன்னலத்தை பிரித்தறியும் நிலையில் தனிநபர் நலன் சார்ந்த தன்னலம் மட்டுமே தீங்கானதென்றோ குழுநலன் சார்ந்த தன்னலம் தீங்கற்றது என்றோ கருதிடவும் இயலாது. தனிநபர் நலன்களும் பாதுகாக்கப்பட வேண்டியதே ஆகும். தனிநபர் நலமே பொதுநலமாக அமைய முடியும். தனிநபர் நலமில்லாமல் பொதுநலம் இருக்க முடியாது. ஒவ்வொரு தனிநபரின் நலன்களும் பாதுகாக்கப்படுவதற்குரிய உறுதிப்பாட்டிலிருந்தே அந்நபர் சார்ந்த குழு அல்லது அமைப்பின் நலன்களை பாதுகாக்கும் பொதுநலம் என்பதும் அமைந்திட இயலும். தனிநபர் நலன்களுக்கு பாதுகாப்பில்லாமல் அந்நபர் சார்ந்த குழுவின் பொதுநலம் பாதுகாக்கப்படாது. அதே வேளையில் தனிநபர் நலன்களால் அந்நபர் சார்ந்த ஒரு குழுவின் பொதுநலன்கள் பாதிக்கப்படும் நிலை அமைந்துவிடக்கூடாது. அதேபோல ஒரு குழுவின் நலன்களுக்கு போதிய பாதுகாப்பில்லாமல் அக்குழு இடம்பெறும் விரிவடைந்த ஒரு பெருங்குழுவின் நலன்களுக்கு பாதுகாப்பு இருக்க முடியாது. குடும்பம், சாதி, மதம் போன்ற குழுவின் நலன்களுக்குரிய பாதுகாப்பை உறுதிப்படுத்தாமல் அக்குழுக்கள் இடம்பெறும் ஒரு பெரும் குழு அல்லது அமைப்பின் நலன்களுக்குரிய பாதுகாப்பை உறுதிப்படுத்த இயலாது. அதே வேளையில் அத்தகைய குழுக்களின் நலன்களை முன்னிறுத்துவதன் மூலம் அவை இடம்பெறும் ஒரு பெரிய குழு அல்லது அமைப்பின் நலன்களுக்கு ஊறு விளைந்துவிடக்கூடாது.
கொள்கை மற்றும் கோட்பாட்டின் அடிப்படையில் விரிந்து பரந்த அளவில் மக்கள் நலன்களை அடிப்படையாக கொண்ட பொதுநலத்தை முன்னிறுத்தும் போது அவற்றுள் அடங்கும் குழுக்களின் நலன்களை பின்னுக்கு தள்ள வேண்டியதும் அல்லது இழக்க வேண்டியதும் தேவையாக அமையலாம். ஒப்பீட்டளவில் ஒரு பெரிய குழுவின் அல்லது அமைப்பின் பொதுநலம் இன்றியமையாததாக அமையும் போது சிறிய குழுக்களின் நலன்களை விட்டு கொடுப்பதுதான் அவற்றின் நலமாகவும் பாதுகாப்பாகவும் அமையும். தனித்தனியே தனிநபர் நலன்களும் குழு நலன்களும் இன்றியமையாதவைதான் என்றாலும் அவை தனித்தே இயங்கும் நிலையில் பெருங்குழுவுக்கு அல்லது அமைப்புக்கு அதன் பொது நலன்களுக்கு அவை ஒருபோதும் பாதுகாப்பாக இருத்தல் இயலாது. இவற்றில் முற்போக்கானவை பிற்போக்கானவை எவையென ஒப்பீட்டளவில் கண்டறிவதும் முற்போக்கான மாற்றங்களை அளிக்கும் தனிநபர் அல்லது குழு சார்ந்த நலன்களே பொதுநலத்துக்குரியவை என அடையாளம் காண்பதும் தேவையாக அமையும். சனநாயகத்திற்கு ஏற்புடையவை முற்போக்கானவை என்றும் சனநாயகத்திற்கு புறம்பானவை அல்லது எதிரானவை பிற்போக்கானவை என்றும் அறியலாம். சனநாயகத்தை மறுதளிக்கும் எந்த ஒன்றும் முற்போக்கானதாக இருக்கவியலாது, ஏற்கவியலாது. தனிநபர் நலன்களாயினும் குழு நலன்களாயினும் சனநாயகத்தை அடிப்படையாக கொண்டிருக்கும் போது அவை ஒருபோதும் பொது நலன்களுக்கு ஊறு விளைவிப்பதாக அமையாது. சனநாயகத்தை அடிப்படையாக கொண்ட பொதுநலத்தை தன்னுடைய நலமாக ஒவ்வொரு தனிநபரும் அந்நபர் சார்ந்த குழுவும் ஏற்பது இன்றியமையாததாகும். அதாவது பொதுநலத்தையே தன்னலமாக கருதுதல் வேண்டும். இத்தகைய பொதுநலம் சார்ந்த தன்னல உணர்வை பெறுவதற்கு அப்பொதுநலத்துக்குரிய குழுவை அல்லது அமைப்பை தன்னுடையதாகவே ஏற்கிற உரிமை அல்லது சொந்தம் கொண்டாடுகிற தீவிர ஈடுபாட்டையும் தீவிர பொறுப்புணர்வையும் அந்நபர் பெறுதல் வேண்டும். என் கொள்கை, என் கோட்பாடு, என் இயக்கம், என் கட்சி, என் கொடி, என் மக்கள் என்று எனது என்கிற சொந்தம் கொண்டாடும் முற்போக்கான பரிணாம வளர்ச்சி தேவையாகும். இவ்வாறு என்னுடையது என்று தான் சார்ந்த இயக்கம் அல்லது கட்சியை உரிமை கொண்டாடாத, சொந்தம் கொண்டாடாத யாரும் அதன் நலன்களின் மீது ஒருபோதும் அக்கறை செலுத்திட இயலாது. அத்தகைய பொறுப்பேற்கும் அக்கறை இல்லாதவரால் தொடர்புகளை பெருக்கவோ உறவுகளை வலுப்படுத்தவோ இயலாது. தான் சார்ந்த அமைப்புக்குள்ளேயும் அமைப்புக்கும் மக்களுக்கும் இடையேயும் இடையறாத தொடர்புகளையும் அதன் வழி கொள்கை சார்ந்த உறவுகளையும் நபர் சார்ந்த நட்புறவுகளையும் பெருக்கிட வேண்டியது அமைப்பாதல் நடவடிக்கையில் தவிர்க்க இயலாதவையாகும். கொள்கை சார்ந்த தொடர்புகளையும் உறவுகளையும் தேடுவதும் தேர்வு செய்வதும் அமைப்பாதலின் வெற்றிக்கு அடிப்படையாக அமையும்.
என்னுடையது எனக்குரியது என்கிற எனது என்னும் உடைமை மற்றும் உரிமை உணர்வுகள்தாம் தேடல்களுக்கும் அடிப்படையாக அமைகிறது. தனக்கான தேடல்கள்தாம் எப்போதும் தீவிரமானவையாகவும் வலிமையானவையாகவும் இருக்கும் என்பது மானுடத்தின் இயல்பாகும். தீவிரமான தேடல்களின் மூலமே சிறந்த தொடர்புகளையும் உயர்ந்த உறவுகளையும் தேர்வு செய்திட இயலும். அத்தகைய தேடல்களுக்கு என்னுடைய இயக்கம் அல்லது என்னுடைய கட்சி என்கிற உடைமை மற்றும் உரிமை உணர்வுகளை பெறுதல் வேண்டும். இவ்வாறான உணர்வுகளும் தேடல்களும் தான் அந்நபர் சார்ந்த குழு அல்லது அமைப்பின் நலன்களின் மீது அக்கறை செலுத்தும் பொறுப்புணர்வையும் அதன் நல்லவை அல்லவைக்கு பொறுப்பேற்கும் கடமையுணர்வையும் உருவாக்குவதற்கான அடிப்படையாக இருக்கும். தேடாமல் தொடர்புகள் இல்லை, நாடாமல் உறவுகள் இல்லை. தன்னுடையது தனக்குரியது என்கிற நேசமில்லாமல் ஈடுபாடு இல்லாமல் தேடுதலோ நாடுதலோ இருக்க இயலாது. தான் சார்ந்த குழு அல்லது இயக்கம் அல்லது கட்சி நலன்களும் மக்கள் நலன்களும் தன்னுடைய நலன்களே என்று ஏற்காமல் அது தன்னுடையது தனக்குரியது என்று நம்பிக்கை கொள்வது இயலாது. எனவே தனிநபர் ஒவ்வொருவரும் தான் சார்ந்த கட்சி அல்லது அமைப்பு நலன்களே மக்கள் நலன்கள் என்றும், மக்கள் நலன்களே பொது நலன்கள் என்றும், அத்தகைய பொதுநலமே தன்னுடைய நலம் என்றும் ஏற்பதும் இயங்குவதும் அமைப்பாதல் நடவடிக்கையின் அடிப்படை தேவைகளாகும். இத்தகைய உணர்வுகளையும் புரிதல்களையும் அமைப்பு சார்ந்த ஒவ்வொருவரும் அமைப்பு சாராத அதே வேளையில் அமைப்பின் கொள்கை சார்ந்த வெகுமக்களும் பெற வேண்டியது தேவையாகும். அமைப்பினருக்கும் பொதுமக்களுக்கும் அமைப்பின் மீதும் அதன் கொள்கை கோட்பாடுகளின் மீதும் உரிமை மற்றும் உடைமை உணர்வுகளை உருவாக்கிட வலிமை வாய்ந்த ஊடகங்களின் பங்களிப்பு மகத்தான தேவையாக அமையும். அதாவது அமைப்பு வழி தொடர்புகளுக்கும் கொள்கை வழி உறவுகளுக்கும் ஊடகங்களின் தேவை தவிர்க்க இயலாததாகும். ஊடகங்களின் பங்களிப்பின்றி கொள்கை புரிதல்களை உருவாக்கவோ, கொள்கை புரிதல்களின்றி உடைமை மற்றும் உரிமை உணர்வுகளை தெளிவுபடுத்தவோ, இத்தகைய புரிதலும் தெளிவுமின்றி தீவிர ஈடுபாடு மற்றும் தேடல்களை செய்யவோ, இவ்வாறான தேடல்கள் இன்றி கொள்கை சார்ந்த தொடர்புகளையும் உறவுகளையும் பெருக்கவோ வலுவாக்கவோ இயலாது. இவ்வாறான உறவுகளுக்கு உறுதிமிக்க ஊடக வலிமை தவிர்க்க இயலாத அடிப்படையான தேவையாகும். என் கட்சி என் மக்கள் எல்லாம் என் சொந்தம் என ஏற்கின்ற தொடர்புகளும் உறவுகளும் வேண்டும். நன்றி. அமைப்பாய் திரள்வோம் காணொளி உங்கள் இணையதளத்திற்கு நேரடியாக வந்தடைய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.